வாங்க வாங்க வியட்நாமுக்கு வாங்க. அடுத்த பகுதி பார்ப்போம். தங்கப்பாலம். சமீபத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூத்தனூர் சரஸ்வதி ஆலயத்திற்கு சென்றபோது அங்கிருந்த அர்ச்சகர் என்னிடம், இந்த கோவில் இரண்டாம் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டிருந்தாலும் பிரபலமானதற்கு காரணம் கடந்த சில வருடங்களில் வந்த சமூக ஊடகங்களே என்றார். அதே கதைதான் வியட்நாமிலும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கட்டப்பட்ட தங்க பாலத்தை பற்றி சமூக ஊடகங்களில் படித்த வியட்நாமியர்கள் தொன்று தொட்டு அங்குள்ள பானா மலைக்கு பெருமளவில் விடுமுறையில் வரத் தொடங்கிவிட்டனர். தங்க பாலத்திற்கும் தங்கத்திற்கும் தொடர்பில்லை. மலை மேல் உள்ள இந்த பாலம் எந்த ஆற்றையும் கடந்து போக கட்டப்படவில்லை. இந்த பாலத்தை தாங்குவது போல் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்டமான இரண்டு கைகளும் பாலத்தில் நின்று தங்களை தானே படமெடுத்து சமூக ஊடகங்களில் பகிர்ந்து கொள்வதுமே இப்பாலத்தின் சிறப்புகளாகும். பெண் புத்தர். வியட்நாம் நாட்டில் மிக உயரமான புத்தர் சிலை டானாங் பகுதியில் உள்ளது. லின்ஹை உங் பகோடாவில், பகோடா என்றால் கோவில் என்ற பொருள், உள்ள கலை வேலைப்பாடுகள் மிகுந்த இருநூத்தி இருபது அடி உயர சிலையை நூற்றி பதினைந்து அடி உயர தாமரை மலரில் அமைந்துள்ளது. பொன் குடத்திற்கு பொட்டு வைத்தது போல் அமைந்துள்ளது. கடலை நோக்கி பார்க்கின்ற இந்த புத்தர் சிலை கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையை நினைவுபடுத்தியது. புத்தர் எப்போது பெண் ஆனார் என்ற கேள்வி உங்கள் மனதில் வரலாம். பெண் புத்த குரு ஒருவரின் நினைவில் வைக்கப்பட்ட சிலையே பெண் புத்தர் என வழிபடுகிறது. நன்றி, வணக்கம்.